அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே வீடியோ ஆரம்பத்தில் பார்த்த மாரி மழை தாங்க, ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழையில் ஆடும் மாடும் எப்படி பராமரிக்கிறோம், எந்த மாதிரியான எப்படி இந்த மழையிலையும் நாங்கள் அதை பராமரித்து எப்படி அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் எடுத்து உங்களுக்காக பகிர்ந்திருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேப்பந்தழையை தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டே வெட்டிட்டு வந்துட்டோம். மழைக்கு முன்னாடியே வெட்டிட்டு வந்து வச்சுட்டோம் அதுக்கேற்ற தழைகளை. இது கொஞ்சம் ஈரத்தில் நனைஞ்சதால் என்ன பண்ணிட்டோம்னா, இந்தமாரி இதை போல் கயிறு கட்டிட்டு அதில் ஃபஸ்ட்டே தொங்க விட்டுட்டோம், கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடியட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆடுகளை அவுத்து விட்டோம். அது வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்களேன். இதுலேயும் ஃபுல்லாக சாப்பிடாது, அதுக்கு தழையை கடித்து கடித்து கீழே கொட்டிடும். நெக்ஸ்ட்டு வந்து மாடை வந்து நம்ம அப்பாவும் அம்மாவும் போயிட்டு கொட்டாய்க்குள்ளே கட்டிட்டாங்க. அதை கொஞ்சம் போயிட்டு உங்ககிட்ட காமிக்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கே வயல்வெளியெலாம் எப்படி தண்ணியாக இருக்குது எப்படிங்கிறதையும் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. நித்தியாச்சா?
யாரும் தண்ணி வச்சாச்சா?
நான் கூப்பிட்றேன்.
ம். யாரு?
அவர் மாட்டுக்கு தண்ணியாச்சா? வயல் ஃபுல்லாக தண்ணி மூழ்கி போச்சு. சாவடிகள் இன்னும் தண்ணி முழுகலை. கூட குட்டி கூடு, இது பேர் தான் குட்டி கூடுன்னு சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது நம்ம ஊரில். மாடுகள் கொட்டாய், மாடு கொட்டாய் அடைச்சாச்சு. கெப்பூர் ஆடுகள் எல்லாம் உள்ள அடைச்சாச்சு. நைஸ். உள்ள தண்ணி விழுற காட்சி அழகாக இருக்குல்ல.
இதான் நம்ம வேலி. பாருங்க, இலையெல்லாம் ஆடுது. புயலின் அறிகுறி, காற்று அதிகமாக இருக்கு. வயல்வெளியை காமிச்சிட்டு வரேன் உங்களுக்கு. காற்று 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 புயல் காற்று அடிக்குது, மழை பொழிந்திடுது. அங்க பாருங்க, ஒரே மயல். ஆடு மாடெல்லாம் சேஃப்டி பண்ணுறது தான் பெரிய கஷ்டம் இப்போ இந்த மழையில். எல்லாரும் ரொம்ப கஷ்டம் கிராமத்தில் இருக்கேன் பாருங்க. ஆடுகள் எல்லாம் நனைஞ்சு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு முயல் நவுத்து அடிச்சு மழை.
மழையும் ஒரு ரிலாக்ஸ். இதுதாங்க நம்ம கிராமத்தோட டாப் வியூ. மழை பொழிந்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. மறக்காமல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்கள் கைஸ். இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க வீடு தான். எல்லோரும் டாப் வியூ பாருங்களேன். இங்கேருந்து வயல் தெரியுதா? அந்த வயலெல்லாம் நம்ம சாவடி பண்ணுற நம்ம சொந்தக்காரங்க, நம்ம எல்லாரோட வயல் தான். பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா பச்சை பசேர்ன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். மழை சரியான மழைங்க. உங்கள் ஊர்லேயும் இதே போல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குன்ற வியூவை கொஞ்சம் பாருங்களேன். இந்த வியூ எப்படி இருக்குது பாருங்களேன். நம்ம கேரளாவில் இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுங்க. ஆனால் கேரளா இல்லை, நாகப்பட்டினம் தான். நாகப்பட்டினமும் ஒரு கேரளா மாதிரி தான். இந்த கிளைமேட் வந்துருச்சுன்னா சரியான ஒரு கிளைமேட்டாக இருக்கும். கேரளா ஊட்டிக்கெலாம் போக தேவையில்ல. இங்கே பாருங்கள், அழகாக பறவைகள் பறந்து வந்த காட்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம நேட்டிவ் என்னதான் இருந்தாலும் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாரி தான் நம்ம ஊர். அழகிய காட்சிகள், அழகிய லைஃப், இதெல்லாம் விட்டுட்டு வெளிநாடுக்கும் எதுக்கு சென்னைக்கு கோயம்புத்தூர் அப்படின்னு போயிட்டு எதுக்கு செட்டில் ஆகணுன்ட்டு தான் நான் இங்கேயே ஒரு வேலையை பார்த்துட்டு இந்த லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.